வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ஒரு சென்ட் உள்ள விவசாய நிலங்க. இந்த பூமி பார்க்கறதுக்கு முன்னாடி Sri maruthi promoters நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா கரெக்டாக பெரியவெட்டியிலேருந்துங்க ஒரு நாலு புள்ளி ஒம்பது கிலோமீட்டர் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு புள்ளி ஒம்பது கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு பஸ் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழ்நூறு மீட்டரில் பார்த்தீங்கன்னா மெட்டல் மெட்டல் ரோடுங்க. இதே மெட்டல் ரோடுங்க. இந்த மெட்டல் ரோடு வழியாக வந்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஏழ்நூறு மீட்டர்லேயே வந்து பூமி ரீச் ஆயிடலாங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. இதான் லேண்டுங்க. உங்களுக்கு இந்த பூமி பார்த்தீங்கன்னா மெட்டல் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இரநூறு அடி பக்கம் வருங்க. சைட் பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மெட்டல் ரோடுங்க. இன்னொரு ப இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தருங்க. அதாவது பிஏபி கிளை வாய்க்கால் ஒட்டியே வந்து பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு ஒரு முப்பத்தி ஒரு சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு ரோடு பேஸ் வந்துருங்க. உங்களுக்கு வில்லேஜுக்கும் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது பூமிங்க. உங்களுக்கு சுற்றியும் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. அது பக்கத்துலேயே வேறு கோழி பண்ணை போட்டுருக்குறாங்க. இந்த ஆப்போசிட் வந்து தென்னந்தோப்பு இருக்குதுங்க. இதுக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா பிஏபி கிளை வாய்க்காலுங்க. இதே உங்களுக்கு வாய்க்காலுங்க. இது வாய்க்காலுங்க. வாய்க்கால் ஒட்டியே பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் வர அப்படின்னா நம்ம பாலம் கட்டி உள்ளே வந்துக்கலாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து பதினேழு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. உங்களுக்கு பக்கத்துலேயே வேறு வீடுகளாக இருக்குதுங்க. தென்னை மரம் பாருங்க, காப்பு எப்படி பிடிச்சிருக்குன்னு. நீங்கள் வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு இது அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழுநூறு மீட்டர்லேயே பூமிக்கு வந்து சேர்ந்துடலாங்க. கரெக்டாக பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு புள்ளி ஒம்பது கிலோமீட்டர் பூமிக்கு வந்துடலாங்க. நீங்கள் மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு சென்ட்டுங்க. விலை பார்த்தீங்கன்னா பதினேழு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய ஃபோன் நம்பர் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. Nine zero eight zero seven three seven zero nine seven. நன்றி, வணக்கம்.